புதுச்சேரியில் தெருநாய் கடித்ததில் சிறுமி கையில் ரத்தம் சொட்ட சொட்ட கதறும் சிசிடிவி காட்சிகள் வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரி வீதிகளில் இரவும் பகலும் கட்டுப்பாடின்றி அலைந்து திரியும் தெருநாய்களின் எண்ணிக்கையும் அவற்றின் ஆபத்துகளும் அபாயகரமான அளவில் அதிகரித்துள்ளன. இந்நிலையில் பொதுமக்களின் அன்றாட வாழ்க்கையை பெரிதும் பாதித்து அச்சுறுத்தி வரும் தெருநாய்கள் ஏதும் அறியாத குழந்தைகள், பள்ளிக்கு செல்லும் மாணவர்கள், முதியோர்கள் மற்றும் வெளியூர்களிலிருந்து புதுச்சேரிக்கு வருபவர்கள் என்று எவரையும் பாகுபாடின்றி துரத்தி சென்று கடிக்கும் சம்பவங்கள் சர்வ சாதாரணமாகிவிட்டன. மேலும் இருசக்கர வாகன ஓட்டிகளை அச்சுறுத்தி அவர்களை விபத்துக்குள்ளாக்கும் கலவரங்களும் நாள்தோறும் அரங்கேறிக் கொண்டிருக்கின்றன. சொறி பிடித்த வெறி பிடித்த நாய்களின் நடமாட்டம் சுகாதார சீர்கேட்டிற்கும் மன உளைச்சலுக்கும் காரணமாக அமைகிறது. இந்நிலையில் நகரின் மையப்பகுதியான எஸ் வி பட்டேல் சாலையில் நடைபாதையில் சென்ற ஒரு சிறுமியை தெருநாய் ஒன்று கடித்து குதறிய சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் இது தொடர்பான சிசிடிவி காட்சிகள் வெளியாகி தற்போது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அதில் சிறுமி நடந்து செல்வதும் அப்போது தெருநாய் சிறுமியை கடித்து கொதறுவதும், இதனால் சிறுமி கையில் பலத்த காயமடைந்து சொட்ட சொட்ட அவர் கதறி துடிக்கும் காட்சிகள் உள்ளன. இந்த அதிர்ச்சி தரும் சம்பவத்தால் புதுச்சேரி மக்களின் பாதுகாப்பு கேள்விக்குறியாகியுள்ளது. புதுச்சேரியில் ஆறு பேரிடம் ரூபாய் இரண்டு புள்ளி நாற்பத்தி ஆறு லட்சத்தை சைபர் மோசடி கும்பல் ஏமாற்றியுள்ளது. சாரத்தை சார்ந்த நபருக்கு வாட்ஸ்அப் மூலமாக ஆர்டிஓ இ சலான் செயலி வந்துள்ளது. அதை தனது மொபைலில் பதிவிறக்கம் செய்து வங்கி விவரங்களை பதிவு செய்துள்ளார். அதன்பின் சிறிது நேரத்தில் அவரது வங்கிக் கணக்கிலிருந்து ரூபாய் ஐம்பதாயிரம் எடுக்கப்பட்டுவிட்டது. அதேபோல வேல்ராம்பட்டை சார்ந்தவர் ஒரு லட்சம், லாஸ்பேட்டையை சார்ந்தவர் இருபத்தி நான்காயிரம், திருபுவனையை சார்ந்தவர் ஐம்பத்தி ஏழாயிரம், அரியாங்குப்பத்தை சார்ந்த பெண் எட்டாயிரம், புதுச்சேரியை சார்ந்த பெண் ஏழாயிரத்து எண்ணூறு என ஆறு பேர் இரண்டு லட்சத்து நாற்பத்தாறாயிரத்து எண்ணூறு ரூபாய் இழந்திருக்கிறார்கள். இதுகுறித்து சைபர் கிரைம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். நம் நாட்டின் முதல் துணை பிரதமர் சர்தார் வல்லபாய் பட்டேல் தான் கூட்டுறவுத்துறையின் அடித்தளம் என்று துணைநிலை ஆளுநர் கைலாசநாதன் புகழாரம் சூட்டினார். புதுவை பால் கூட்டுறவு உற்பத்தியாளர்கள் சங்கத்துடன் பாண்லே இணைந்து தேசிய பால் வளர்ச்சி வாரியத்தின் வைர விழா புதுவையில் உள்ள தனியார் ஹோட்டலில் நடைபெற்றது.
விழாவில் சிறப்பு விருந்தினர்களாக துணைநிலை ஆளுநர் கைலாசநாதன், முதலமைச்சர் ரங்கசாமி ஆகியோர் கலந்து கொண்டு விழாவை தொடங்கி வைத்து தென்னிந்தியாவில் சிறப்பாக பணியாற்றும் பால் கூட்டுறவு சங்கங்களுக்கு விருதுகள் வழங்கி பாராட்டினார்கள். தொடர்ந்து விழாவில் பேசிய துணைநிலை ஆளுநர் கைலாசநாதன், கூட்டுறவுத்துறையின் அடித்தளமே நம் நாட்டின் முதல் துணை பிரதமராக இருந்த சர்தார் வல்லபாய் பட்டேல்தான். அவர்தான் பால் வறட்சிக்கு பெரும் பங்காற்றியுள்ளார். மேலும் கூட்டுறவு வீட்டு வசதி சங்கத்தை உருவாக்கியவரும் அவர்தான். வெளிநாடுகளுக்கு பால் பவுடர்கள் அதிகம் ஏற்றுமதி செய்து வருகிறோம் என்றார். விழாவில் வேளாண் துறை அமைச்சர் ஜெயக்குமார், சட்டமன்ற உறுப்பினர் சம்பத், தலைமை செயலர் சரத் சௌகான், கூட்டுறவுத்துறை செயலர் ஜெயந்த்குமார் ரே, கூட்டுறவு சங்கங்களின் பதிவாளர் யஷ்வந்தியா, தமிழ்நாடு கூட்டுறவு பால் உற்பத்தியாளர் ஒன்றியத்தின் நிர்வாக இயக்குநர் அண்ணாதுரை, தேசிய பால் வளர்ச்சி வாரியத்தின் நிர்வாக இயக்குநர் ராஜி உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். சாப்பிடுவதற்காக நாம் வாழவில்லை, வாழ்வதற்காகவே நாம் சாப்பிடுகிறோம் என்பதை புரிந்து கொண்டால் நோயற்ற வாழ்வை வாழலாம் என்று துணைநிலை ஆளுநர் கைலாசநாதன் தெரிவித்துள்ளார். puducherry அரசு மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத்துறை தேசிய ஊட்டச்சத்து மாதம் தொடக்க விழா கம்பன் கலையரங்கில் நடைபெற்றது. அதிக உடல் பருமனை நிவர்த்தி செய்தல், சர்க்கரை மற்றும் எண்ணெய் நுகர்வு குறைத்தல் என்ற கருப்பொருளை மையமாக வைத்து விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் விழா நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினர்களாக துணைநிலை ஆளுநர் கைலாசநாதன், முதலமைச்சர் ரங்கசாமி, சமூக நலத்துறை அமைச்சர் தேனி ஜெயக்குமார், சட்டமன்ற உறுப்பினர்கள் அனிபால் கென்னடி உள்ளிட்ட தாய்மார்கள், பொதுமக்கள் என அனைவரும் கலந்து கொண்டனர். விழாவில் முன்பருவ கல்வி முடித்த குழந்தைகளுக்கு நிதி மற்றும் பாலூட்டும் தாய்மார்கள், கர்ப்பிணி பெண்களுக்கு ஊட்டச்சத்து பெட்டகங்கள் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் பேசிய துணைநிலை ஆளுநர் கைலாசநாதன், உணவு பழக்க வழக்கங்களால் உடல் பருமன், சர்க்கரை, இரத்த அழுத்தம் போன்ற நோய்களால் நாம் பாதிக்கப்படுகிறோம். இந்தியாவில் சுமார் எட்டு கோடி பேர் சர்க்கரை நோயால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அதில் நானும் ஒருவன் என்று குறிப்பிட்டார். நாட்டில் இருபத்தி இரண்டு சதவீதத்திற்கு மேற்பட்டவர்கள் இரத்த அழுத்தத்தால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். நகரப்பகுதியில் வாழ்பவர்களுக்கு உடல் பருமன் விகிதம் கவலை அளிப்பதாக உள்ளது. இவ்வாறாக சுட்டிக்காட்டிய துணைநிலை ஆளுநர் கைலாசநாதன், தவறான உணவு பழக்க வழக்கம், அதிகமான சர்க்கரை, உப்பு, எண்ணெய்களால் தயாரிக்கப்படும் ஃபாஸ்ட் ஃபுட் உணவை நோக்கி சென்று கொண்டிருக்கிறோம். இது தவிர்க்கப்பட வேண்டும் என்றார். சாப்பிடுவதற்காக நாம் வாழ்வதில்லை, வாழ்வதற்காகவே நாம் சாப்பிடுகிறோம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் என்றும் வலியுறுத்திய கைலாசநாதன், தினமும் உணவுடன் பழ வகைகள், காய்கறிகள் சேர்த்துக்கொண்டு தினமும் முப்பது நிமிடம் உடற்பயிற்சி, யோகாவும் செய்தால் உடல் ஆரோக்கியமாக இருக்கும் என்றார். வரி விதிப்பு சவால்களுக்கு தீர்வு காணும் திறன் இந்தியாவிடம் இருக்கிறது என்று துணைநிலை ஆளுநர் கைலாசநாதன் தெரிவித்துள்ளார்.
மத்திய வெளியுறவுத்துறை மற்றும் புதுவை அரசு சார்பில் புதுவை சிறு நடுத்தர தொழில் நிறுவனங்களுக்கான நுழைவாயில் கலந்துரையாடல் கருத்தரங்கம் தனியார் ஹோட்டலில் நடைபெற்றது. துணைநிலை ஆளுநர் கைலாசநாதன், அமைச்சர் நமச்சிவாயம் ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு விழாவினை தொடங்கி வைத்தனர். தொடர்ந்து விழாவில் பேசிய துணைநிலை ஆளுநர் கைலாசநாதன், நாட்டின் பொருளாதாரத்தை உயர்த்த பிரதமர் நரேந்திர modi பெரும் முயற்சி எடுத்து வருகிறார். நம் நாட்டின் மீது அமெரிக்கா அதிகமான வரியை சுமத்தியுள்ளது பெரிய தாக்கத்தை உருவாக்கியுள்ளது. இருப்பினும் வரி விதிப்பு சவால்களுக்கு தீர்வு காணும் திறன் இந்தியாவிடம் இருக்கிறது. விரைவில் இதையெல்லாம் சமாளித்து இந்தியா உலகளவில் மூன்றாவது பொருளாதார நாடாக விளங்கும் என்றார். மத்திய அரசு அளிக்கும் முத்ரா தொழில் கடனை பெற்று மேலும் தொழிலை அபிவிருத்தி செய்ய வேண்டும். புதுவை சட்டப்பேரவை வருகின்ற பதினெட்டாம் தேதி கூடுகிறது. அதில் எளிமையாக தொழில் தொடங்க ஒரு மசோதா தாக்கல் செய்யப்பட இருக்கிறது. இது நிறைவேறினால் புதுவையில் தொழில் தொடங்குவோர் அடுத்த மூன்று ஆண்டுகளுக்கு ஆட்சேபனையின்மை சான்றிதழ் பெற வேண்டிய அவசியமில்லை என்றார். இந்த நிகழ்ச்சியில் தொழில்துறை செயலர் விக்ராந்த் ராஜா, மத்திய வெளியுறவுத்துறை அதிகாரி விஜயகுமார் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். பாப்ஸ்கோ ஊழியர்கள் தொடர்ந்த நீதிமன்ற அவமதிப்பு வழக்கில் puducherry தலைமை செயலர் உள்ளிட்ட ஐந்து அரசு அதிகாரிகள் நேரில் ஆஜராக வேண்டும் என்று ஐகோர்ட் உத்தரவிட்டுள்ளது. puducherry அரசு சார்பு நிறுவனமான பாப்ஸ்கோ நிறுவனத்தில் பணியாற்றி வரும் நிரந்தர ஊழியர்களுக்கு இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் முதல் சம்பளம் வழங்கவில்லை. பல கட்ட போராட்டங்கள் நடத்தியும் பலனில்லை. இதனையடுத்து நூற்று இருபது நிரந்தர ஊழியர்கள், ஆறு ஓய்வு பெற்ற ஊழியர்கள், ஆறு இறந்த ஊழியர்களின் குடும்ப வாரிசுதாரர்கள் ஐகோர்ட்டில் நிலுவை சம்பளம், ஓய்வூதிய பலன்கள் கேட்டு மனு தாக்கல் செய்தனர். இந்த வழக்கில் கடந்த எட்டு ஏழு இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் தேதி நிலுவை ஊதியத்தை வழங்க உத்தரவிட்டது. ஆனாலும் பாப்ஸ்கோ ஊழியர்களுக்கு ஊதியம் வழங்கவில்லை. இந்நிலையில் puducherry தலைமை செயலர் சரத் சௌகான், நிதித்துறை செயலர் ஆஷிஷ் மாதாரா மோரே, குடிமைப்பொருள் வழங்கல் துறை செயலர் முத்தம்மா, இயக்குநர் சத்தியமூர்த்தி, பாப்ஸ்கோ மேலாண் இயக்குநர் முத்துகிருஷ்ணன் ஆகியோர் வருகின்ற இருபத்தி நான்காம் தேதி நேரில் ஆஜராக வேண்டும் என்று சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி உத்தரவிட்டுள்ளார். புதுச்சேரியை சார்ந்த மூன்று பி சி எஸ் அதிகாரிகளுக்கு இன்டிகிரேட்டட் அடாக் அடிப்படையில் பதவி அளித்து துறைகள் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. அதன்படி பி சி எஸ் அதிகாரிகள் அர்ஜுன் ராமகிருஷ்ணன் ஆதிதிராவிடர் நலத்துறை இயக்குநராகவும், முரளிதரன் சுற்றுலாத்துறை இயக்குநராகவும், மோகன்குமார் மாஹி மண்டல நிர்வாகியாகவும் நியமிக்கப்பட்டுள்ளனர். இதற்கான உத்தரவினை ஆளுநர் ஆணைப்படி சார்பு செயலர் ஜெய்சங்கர் பிறப்பித்துள்ளார். புதுச்சேரியில் மூன்று நாட்கள் நடைபெறும் ஆல் இந்தியா லெவல் டென்னிஸ் போட்டியை முதலமைச்சர் ரங்கசாமி டென்னிஸ் விளையாடி தொடங்கி வைத்தார். போட்டியில் பங்கேற்ற விளையாட்டு வீரர்கள் ரோஜா பூக்களை கொடுத்து முதலமைச்சரிடம் வாழ்த்துக்களை பெற்றனர்.
புதுச்சேரியில் என்ஆர் கோப்பைக்கான ஆல் இந்தியா லெவல் டென்னிஸ் போட்டி இன்று தொடங்கியது. போட்டியானது Puducherry N R tennis court circle, the Pondicherry White Town circle, sports Pondicherry Anna Salai, Indira Gandhi stadium Uppalam, Indira Nagar tennis court Gorimedu உள்ளிட்ட எட்டு இடங்களில் நடைபெறுகிறது. இன்று தொடங்கி வருகின்ற பதினான்காம் தேதி வரை மூன்று நாட்கள் நடைபெறும் இந்த போட்டிகள் தமிழ்நாடு, ஆந்திரா, கர்நாடகா, கேரளா உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களிலிருந்து ஐநூற்று ஐம்பத்து மூன்று வீரர்கள் மற்றும் வீராங்கனைகள் கலந்து கொண்டனர். கோரிமேடு என்ஆர் டென்னிஸ் மைதானத்தில் தொடங்கிய போட்டிகள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட முதலமைச்சர் ரங்கசாமி டென்னிஸ் விளையாடி போட்டியினை தொடங்கி வைத்தார். அப்போது போட்டியில் கலந்து கொண்ட விளையாட்டு வீரர்கள் முதலமைச்சர் ரங்கசாமிக்கு ரோஜா பூக்களை கொடுத்து வாழ்த்துக்களை பெற்றனர். மேலும் முதலில் விளையாடும் அணிகளை தேர்வு செய்த முதலமைச்சர் ரங்கசாமி வீரர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்து இலவசமாக டி ஷர்ட்டுகளையும் வழங்கினார். போட்டியின் இறுதி நாளான பதினான்காம் தேதி வெற்றி பெறும் அணிகளுக்கு பரிசுகள் வழங்கும் நிகழ்வு நடைபெறுகிறது. இதில் முதலமைச்சர் ரங்கசாமி கலந்து கொண்டு வெற்றி பெறும் வீரர் மற்றும் வீராங்கனைகளுக்கு சுமார் ஆறு லட்சம் ரூபாய் மதிப்பிலான விருதுகள் மற்றும் கோப்பைகளை வழங்குகிறார். லேன்சன் டொயோட்டாவின் புதிய கார் மற்றும் பயன்படுத்தப்பட்ட கார் வில்லியனூரில் நடைபெற்ற விற்பனை விழாவில் தொழிலதிபர்கள் ஒன்றிணைந்து குத்துவிளக்கேற்றி துவக்கி வைத்தனர். puducherry வில்லியனூர் தனியார் மண்டபம் அருகே லான்சன் டொயோட்டாவின் புதிய கார் மற்றும் பயன்படுத்தப்பட்ட கார்களை விற்பனை செய்வதற்கான விற்பனை மேளா நிகழ்ச்சியை லான்சன் டொயோட்டோ தலைமை நிர்வாகிகள் ராதாகிருஷ்ணன் மற்றும் ஜெனரல் மேனேஜர் சரவண சுந்தரி ஆகியோர் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு நிகழ்ச்சியை குத்துவிளக்கேற்றி துவக்கி வைத்தனர். இந்த நிகழ்ச்சியில் புதிய மற்றும் பழைய கார்களை விற்பனை செய்வதற்கு சிறப்பு சலுகைகள் அறிவிக்கப்பட்டு அதன் அடிப்படையில் விற்பனை மேளா நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் தொழிலதிபர்கள் ஜனார்த்தனன், சூர்யா, கோபி மற்றும் puducherry கிளை நிர்வாகிகள் கிருஷ்ணன், முகமது உசேன், அன்பரசன், ராமன் உட்பட திரளானோர் கலந்து கொண்டு விழாவினில் சிறப்பித்தனர். மேலும் விற்பனை திருவிழாவானது இரண்டு நாட்களுக்கு நடைபெறும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. மங்களம் தொகுதி கணுவாப்பேட்டை அரசு உயர்நிலைப் பள்ளியில் கண்தானம் பற்றிய விழிப்புணர்வு நிகழ்ச்சி பள்ளியின் வளாகத்தில் நடைபெற்றது. puducherry மங்களம் தொகுதிக்குட்பட்ட கணுவாப்பேட்டை அரசு உயர்நிலைப் பள்ளியில் கண்தானம் பற்றிய விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளர்களாக டாக்டர் வர்ஷினி, வில்லியனூர் அரசு சுகாதார நிலையத்தின் முதன்மை மருத்துவர் பாமகள் கவிதை, செவிலியர்கள் சுப்புலட்சுமி, பரமேஸ்வரி மற்றும் பிரேமாவதி ஆகியோர் கலந்து கொண்டு கண்களை பற்றிய முக்கியத்துவத்தை பற்றியும், கண்தானம் செய்வதற்கான விழிப்புணர்வு பற்றியும், கண்களை நாம் எவ்வாறு பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்பதை பற்றியும் மாணவர்களுக்கு எடுத்துக் கூறினர். மேலும் பள்ளி மாணவர்கள் கண்களை பற்றிய விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் ஆங்கிலத்தில் உரையாடியும் வில்லுப்பாட்டு மூலமாக கண்களில் முக்கியத்துவத்தை பற்றியும் மிக சிறப்பாக எடுத்துக் கூறினார். பள்ளியின் தலைமை ஆசிரியர்கள் சரவணன், பிரகலாதன் முன்னிலையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் ஆசிரியர்கள் உட்பட பலரும் பங்கேற்றனர்.
முத்தியால்பேட்டை தொகுதியில் சுமார் எழுபது லட்சம் மதிப்பில் நகர மருத்துவ சேவை மையம் உட்பட பல்வேறு வளர்ச்சிப் பணிகளை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் பிரகாஷ்குமார் பூமி பூஜை செய்து துவக்கி வைத்தார். puducherry முத்தியால்பேட்டை தொகுதியில் அனைத்து மக்களுக்கும் சிறப்பான மருத்துவம் எளிதில் கிடைக்கும் வகையில் பாரதிதாசன் அரசு கல்லூரி அருகே அரசிற்கு சொந்தமான இடத்தில் பொதுப்பணித்துறையின் மூலமாக சுமார் நாற்பத்தி ஒரு லட்சம் மதிப்பில் புதிய நகர சுகாதார மையம் கட்டுமான பணி தொடங்குவதற்கான பூமி பூஜை விழா மற்றும் விஸ்வநாதன் நகரில் சுமார் இருபத்தி ஒன்பது லட்சம் மதிப்பில் புதிய சிமெண்ட் சாலை அமைக்கும் பணியின் துவக்க விழா நடைபெற்றது. இந்த இரு நிகழ்ச்சிகளிலும் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் பிரகாஷ்குமார் கலந்து கொண்டு பூமி பூஜை செய்து பணியினை தொடங்கி வைத்தார். மேலும் விரைந்து பணிகளை முடிக்குமாறு அதிகாரிகளிடம் அறிவுறுத்தினார். இந்த நிகழ்ச்சியில் பொதுப்பணித்துறை அதிகாரிகள், நகராட்சி அதிகாரிகள், முத்தியால்பேட்டை ஆரம்ப சுகாதார நிலைய மருத்துவர்கள், செவிலியர்கள் மற்றும் சட்டமன்ற உறுப்பினரின் ஆதரவாளர்கள், தொகுதியின் என்ஆர் காங்கிரஸ் பிரமுகர்கள் உட்பட பலரும் கலந்து கொண்டனர். puducherry மாநிலம் லாஸ்பேட்டையில் அமைந்துள்ள மோகனக்கண்ணன் புக் ஸ்டால் உரிமையாளர் பூ மோகன் அவர்களின் பிறந்தநாளை முன்னிட்டு நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினர் முன்னிலையில் puducherry மாநிலம் லாஸ்பேட்டையில் நெசவாளர் நகர் பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ சிவசக்தி வலம்புரி விநாயகர் ஆலயத்தில் ஆவணி மாதம் சங்கடா சதுர்த்தியை முன்னிட்டு விநாயகருக்கு பால், தயிர், தேன், சந்தனம், விபூதி, பன்னீர், கரும்பு சாறு, அரிசி மாவு, இளநீர், பழங்கள் சாறு, அபிஷேக பொடி, பஞ்சாமிர்தம் போன்ற வாசனை திரவியங்கள் கொண்டு அபிஷேகம் மற்றும் ஆராதனை சிறப்பு பூஜை சிறப்பாக நடைபெற்றது. பொதுமக்கள் அனைவரும் பிரசாதம் கொடுத்து மாணவ மாணவிகளுக்கு நோட்டு புத்தகம், பேனா, ஸ்டேஷனரி பொருட்கள், இனிப்புகள் நூற்று ஐம்பது நபர்களுக்கு மேல் வழங்கப்பட்டது. மாணவர்கள் கல்வியில் சிறப்பான முறையில் கல்வியில் சிறப்பு தேர்ச்சி பெறவும் சிறப்பு பூஜை செய்யப்பட்டது. நிகழ்ச்சியின் ஏற்பாட்டினை புதுவை மாநிலம் லாஸ்பேட்டையில் உள்ள மோகனகண்ணன் புக் ஸ்டால் உரிமையாளர் பு மோகன் ராஜேஸ்வரி மற்றும் குடும்ப உறுப்பினர்கள் சிறப்பாக செய்திருந்தனர். சேதராப்பட்டு பழைய காலனியில் எழுந்தருளியுள்ள ஸ்ரீ நீலாவதி அம்மன் திருக்கோவிலுக்கு நாற்பது அடி உயரம் கொண்ட கொடிமரத்திற்கு மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. ஒஸ்ட் சேதராப்பட்டு பழைய காலனியில் எழுந்தருளியுள்ள ஸ்ரீ நீலாவதி அம்மன் திருக்கோவிலுக்கு கடந்த டிசம்பர் மாதம் ஆறாம் தேதி மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து சேதராப்பட்டு பழைய காலனி பொதுமக்கள் கேட்டுக்கொண்டதன் அடிப்படையில் கொடிமரம் அமைக்க முதலமைச்சர் ரங்கசாமி தனது சொந்த நிதியாக ரூபாய் ஐந்து லட்சம் நன்கொடையாக வழங்கினார். இதனைத் தொடர்ந்து கொடிமரம் வடிவமைக்கப்பட்டு இன்று காலை நாற்பது அடி உயரம் கொண்ட கொடிமரத்திற்கு மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து ஆலயத்தில் வீற்றிருக்கும் சுவாமிக்கு கலச அபிஷேகம் செய்யப்பட்டு தீபாரதனை காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள், தாய்மார்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
புதுச்சேரியில் தூய்மையான குடிநீர் விநியோகம் செய்ய அரசை வலியுறுத்தி இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. உருளையன்பேட்டைக்குட்பட்ட பல்வேறு தொகுதிகள் மாசு கலந்த குடிநீர் விநியோகம் செய்யப்பட்டதை கண்டித்தும் என்ஆர் காங்கிரஸ் பாஜக கூட்டணி அரசிற்கு எதிர்ப்பு தெரிவித்தும் சுகாதாரமான குடிநீர் விநியோகம் செய்ய வலியுறுத்தியும் பொதுப்பணித்துறை தலைமை அலுவலகம் முன்பு கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கட்சியின் நகரக்குழு மற்றும் நெல்லித்தோப்பு தொகுதியின் குழு சார்பில் நடைபெற்ற இந்த போராட்டத்திற்கு முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் நாரா கலைநாதன் தலைமை தாங்கினார். கட்சியின் தேசிய குழு உறுப்பினர் தினேஷ் பொன்னையா, கோவிந்தசுவாமி, அந்தோணி, எழிலன் உள்ளிட்ட நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் கலந்து கொண்டு புதுவை அரசையும் பொதுப்பணித்துறை அதிகாரிகளையும் கண்டித்து கண்டன கோஷங்களை எழுப்பினர். இந்திரா காந்தி மருத்துவக் கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிறுவனம், puducherry. தேதி பதினொன்று ஒன்பது இரண்டாயிரத்து இருபத்தைந்து. தேசிய பேரிடர் மேலாண்மை ஆணையம் சார்பில் puducherry முழுவதும் நடத்தப்பட்ட சுனாமி மொக்டிரில்லின் ஒரு பகுதியாக இந்திரா காந்தி மருத்துவக் கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிறுவனம் இன்று காலை பதினொன்று ஒன்பது இரண்டாயிரத்து இருபத்தைந்து பேரிடர் மேலாண்மை பயிற்சி நடைபெற்றது. இந்த பயிற்சி நிகழ்ச்சியை மருத்துவ மேலாளர் டாக்டர் ஜோசப் ராஜேஷ் தலைமையில் incident commander doctor R Surender வழிநடத்தினார். P R O doctor Rajesh R மற்றும் ஆர்எம்ஓ டாக்டர் அருண் கே இணைந்து ஒருங்கிணைத்தனர். இந்த பயிற்சியில் சுனாமி எச்சரிக்கை எடுத்து ஐம்பத்தைந்து மாணவர்கள் நோயாளிகளாக நடித்து பங்கேற்றனர். காயங்களை உணர்த்தும் மோலாஜ் பயன்படுத்தப்பட்டதால் நிகழ்ச்சி உண்மை தன்மையுடன் நடந்தது. நோயாளிகள் ஸ்டாட் முறைப்படி ரெட், எல்லோ, கிரீன், பிளாக் பகுதிகளாக பிரிக்கப்பட்டனர். முதல் உதவி, ஸ்பெஷலைசேஷன், ரெஃபரல் மற்றும் வெளியேற்ற நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டன. பயிற்சியின் போது தீ மற்றும் பாதுகாப்புத்துறை, ஆம்புலன்ஸ் சேவை, பாதுகாப்பு பணியாளர்கள் மற்றும் மருத்துவ குழுக்கள் ஒருங்கிணைந்து பணியாற்றினர். ஊடகங்களுக்கு தகவல் அளித்தது பிஆர்ஓ. இந்த சுனாமி மொக் ட்ரில் பாதுகாப்பு நிறைவு நடைபெற்றது. துறைகள் இடையேயான ஒருங்கிணைப்பு சிறப்பாக இருந்தது. எதிர்காலத்தில் மனிதவள ஒதுக்கீடு, சைகை அடையாளங்கள், நோயாளி முன்னுரிமை மற்றும் பாதுகாப்பு கட்டுப்பாடுகளை மேலும் வலுப்படுத்த தீர்மானிக்கப்பட்டுள்ளது.